pudukottai மாவட்டத்தில் முகக்கவசம் அணியாதவர்கள் மீது வழக்கு படும்பொழுது கண்ணியமான முறையில் அவர்களை நடத்த வேண்டும். காவல்துறையிடம் தகராறு செய்யும் பொதுமக்களிடம் காவல்துறையினரும் கண்ணியமற்ற முறையில் பேசக்கூடாது. அவர்கள் நம்மிடம் தகராறு செய்வதை வீடியோவாக எடுத்து அதன் பிறகு அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து அவர்கள் மீது வழக்கு வேண்டுமானாலும் பதிவு செய்யலாம். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் pudukottai மாவட்ட காவல்துறையினருக்கு ஆடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். முகக்கவசம் அணியாமல் வெளியே வரும் வாகன ஓட்டிகள் மீது காவல்துறையினர் pudukottai மாவட்டத்தில் வழக்கு பதிவு செய்து இருநூறு ரூபாய் அபராதம் விதித்து வருகின்றனர். அப்பொழுது காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளிப்பட வாய்ப்புகள் உள்ளது. காவல்துறையினர் முகக்கவசம் அணியாமல் வருபவர்களிடம் கண்ணியமான முறையில் நடந்து கொள்வதோடு அவர்களுக்கு அறிவுரை கூற வேண்டும். அதனையும் மீறி பொதுமக்கள் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் நாமும் திருப்பி அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் மீண்டும் அவர்களுக்கு அறிவுரை கூறலாம். மீண்டும் அவர்கள் கேட்காத பட்சத்தில் அவர்கள் வாக்குவாதம் செய்வதை வீடியோவாக பதிவு செய்து அவர்களை கண்ணியமான முறையில் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து அவர்கள் மீது வழக்குகள் வேண்டுமானாலும் பதிவு செய்யலாம். பல மாவட்டங்களில் காவல்துறையினர் பொதுமக்களிடம் அநாகரிகமான முறையில் நடந்து கொள்ளும் முறை சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அவ்வாறு pudukottai மாவட்டத்தில் நடக்கக்கூடாது. நம்முடைய நோக்கம் கொரோனாவை கட்டுப்படுத்துவதுதான், பொதுமக்களை தொந்தரவு செய்வதல்ல என்று அந்த ஆடியோ பதிவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தெரிவித்துள்ளார்.
அப்பா பேர் வரங்களா?